அன்று காலை 7 மணி. அந்த நேரத்திற்கே காலை மதியம் இரண்டு வேளை சாப்பாடுகளை தயார் செய்து விட்டாள் கிருத்திகா. அவளுடைய மாமியார் ஜானகி அவளுக்கு உதவியாக எல்லா வேலைகளையும் செய்து கொடுத்தாள். காலையில் சாப்பிட இட்லி, கொத்தமல்லி சட்னி, சாம்பார் எல்லாம் எடுத்து டைனிங் டேபிளில் வைத்தாள் கிருத்திகா. ஜானகி எல்லா பாத்திரங்களையும் கழுவி எடுத்து வைத்தாள். மதிய உணவாக குக்கரில் சாப்பாடு, முள்ளங்கி சாம்பார், எலுமிச்சை ரசம், மோர் குழம்பு, அவரைக்காய் பொரியல் என்று எல்லாமே சமையல் மேடையில் வைத்தாயிற்று. கிருத்திகா, நீ போய் கிருபாவை எழுப்பி டீ கொடு, நான் ஸ்ரீகுட்டியை எழுப்பி கவனிக்கிறேன் என்றாள் ஜானகி. சீக்கிரமாக எல்லாம் முடிக்கணும், 7:30 மணி ஆகிவிட்டது என்றாள் ஜானகி. கிருத்திகா பெட்ரூமில் நுழைய அங்கே கிருபாகரனும் ஸ்ரீகுட்டியும் தூங்கிக் கொண்டிருக்க கிருபாவை எழுப்பினாள். எந்திரிங்க, இன்னைக்கு கூட லேட்டாக தான் எந்திரிப்பீங்களா? கிருபா எழுந்து பிரஷ் செய்துவிட்டு வந்தான். டீ டம்ளரை கையில் எடுத்துக்கொண்டே, மேடம்க்கு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். உன்னோட எக்ஸ் லவ்வர் இன்னைக்கு ஓட்டப்பந்தயத்தில் ஓட போகிறார். அதை டிவியில் வேற லைவாக காட்ட போகிறாங்க என்றான். ஆமாம், அவன் என்னோட எக்ஸ் லவ்வர் தான். சீக்கிரமாக 9 மணிக்குள்ளே ரெடியாகணும் என்றாள் கிருத்திகா. அவன் போய் குளித்து விட்டு வர அவனுக்கு இட்லிகளை எடுத்து வைத்தாள். கிருத்தி இரு, நீயும் அம்மாவும் வாங்க, அப்புறம் எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் என்றான் கிருபா. கிருத்தின்னு கூப்பிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்கிறது என்றாள் கிருத்திகா. ஏண்டா அவத்தான் அப்படி கிருத்தின்னு கூப்பிடாதேன்னு சொல்கிறா, நீ ஏண்டா அப்படியே கூப்பிடுவ என்றாள் ஜானகி. கிருத்திகாவிற்கும் கிருத்திக்கும் என்ன வித்தியாசம்? அப்படி கூப்பிட்டாதான் என்ன என்றான் கிருபா. கிருத்திகாங்கிறது ஒரு தெய்வ நட்சத்திரத்தின் பெயர், கிருத்தி அப்படிங்கிறது ஒரு ஏவல் பூதம் தெரியுமா என்றாள் கிருத்திகா. அப்படின்னா நான் சரியாதானே கூப்பிட்டிருக்கிறேன் என்று சிரித்தான் கிருபா. பாருங்கத்தை என்றாள் கிருத்திகா. ஏண்டா மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு பார்த்துருக்கிறேன், அவளைத்தான் கட்டிப்பேன், இல்லைன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன, இப்போ அவளை பூதம்ங்கிற என்றாள் ஜானகி. அப்போ விஸ்வரூபம் தெரியல, இப்போ தானே தெரியுது என்றான் கிருபா. ஜானகி ஸ்ரீகுட்டியை குளிப்பாட்டி அலங்கரிக்க கிருத்திகா குளித்து முடித்து தலை சீவி அலங்காரமாக வந்தாள். எல்லோரும் பூஜை அறையில் விளக்கேற்றி ஆரத்தி காட்டி சாமி கும்பிட்டனர். பூஜை அறையில் மல்லிகை வாசம், ரோஜா வாசம், ஜவ்வாது என்று எல்லாம் கலந்து ஒரு அற்புதமான வாசம் அடித்தது. கிருத்திகா மனமாற வேண்டிக் கொண்டாள், கட்டபொம்மன் ஜெயிக்கணும் என்று. கட்டபொம்மன் அவள் வளர்த்த காளை மாடு. அவள் பிறந்த ஊரின் மாரியம்மன் கோயில் காளை மாடு அது. இன்று முதன்முறையாக வாடிவாசலில் களம் காணப்போகிறது. மாடு பிடிமாடு ஆகிவிடக்கூடாது. அவன் முதன் முதலில் களம் இறங்கி வெற்றியடைய வேண்டும். மாடு வெற்றி பெற்றது என்ற குரலுக்கு தவமாய் தவமிருந்தாள் கிருத்திகா. வா சாப்பிடு கிருத்திகா என்று ஜானகி அழைக்க கிருபா கிண்டலடித்தான். கட்டபொம்மு ஜெயிக்க எல்லா தெய்வங்களையும் வேண்டியாச்சா என்றான். ஏண்டா கட்டபொம்மன் தானே உங்களுக்கு கல்யாணமே செஞ்சு வச்சான் என்றாள் ஜானகி. அனைவரும் சாப்பிட்டனர். உங்க அப்பா என்ன சொன்னார் கிருத்திகா என்றான் கிருபா. கட்டபொம்மனோட நேற்று சாயங்காலமே போயிட்டாங்களாம். ஏதேதோ மருத்துவ பரிசோதனையெல்லாம் செய்யணுமாம், அதனால் நேரமாகவே போயிட்டாங்களாம். ஸ்ரீகுட்டிக்கு இட்லி ஊட்டிக்கொண்டே ஜானகி வந்து உட்கார்ந்தாள். 8:50 டிவி போடப்பட்டது. விளம்பரம் ஓடிக்கொண்டிருந்தது. கிருத்திகாவிற்கு மனம் ஆர்ப்பரித்து கொண்டே இருந்தது. அடக்கவே முடியவில்லை. ஏகப்பட்ட கூட்டம், ஏகப்பட்ட காளை மாடுகள். கட்டபொம்மு எப்படி பார்ப்பான்? மிரண்டு போய் விடுவானோ? அவன் ஜெயிக்க வேண்டுமே, கடவுளே அவனை ஜெயிக்கவே என்று வேண்டிக் கொண்டாள். கட்டபொம்முவிற்கு வயசு 5.
5 வருடத்திற்கு முன்பு ஒரு நாள், அப்பொழுது கிருத்திகாவிற்கு திருமணமாகவில்லை. அவளுடைய அப்பா வீட்டில் இருந்த பொழுது அந்த ஊர் மாரியம்மன் கோயில் தர்மகர்த்தா கிருத்திகாவின் தாத்தா. மனுஷன் பழுத்த பழம். மாரியம்மன் கோயில் வாசலில் ஒரு கன்றுக்குட்டியை யாரோ வேண்டுதலுக்காக கட்டிவிட்டு போயிருந்தார்கள். 3 மாதமே ஆன அழகான கன்றுக்குட்டி அது. அதை தர்மகர்த்தா வீட்டிற்கு கூட்டி வந்தார். வாசலில் நின்றிருந்த கிருத்திகா அதை பார்த்தாள். கருப்பு கலர் கன்றுக்குட்டி, நெற்றியில் மட்டும் கொஞ்சம் வெள்ளை நாமம் போட்டது போல் இருந்தது. மருண்ட அழகான கண்கள் மிரட்சியாக பார்த்து கொண்டே வந்தது. தாத்தா கயிற்றை அவளிடம் கொடுத்தார். அது அவளை மிரட்சியாக பார்த்தது. அவளுக்கு அதை பார்த்ததுமே அதை மிகவும் பிடித்து போய்விட்டது. அதை கட்டிப்பிடித்து முத்தமிட தோன்றியது அவளுக்கு. பச்சை தீவனத்தட்டு இளம் தண்டாக எடுத்து போட்டாள். பசியில் இருந்தது போல நன்றாக தின்றது. தண்ணீர் வைத்தாள். குடித்துவிட்டு படுத்து கொண்டது. அவ்வளவு அழகாக 4 கால்களையும் நீட்டிக்கொண்டு ஆயாசமாக தூங்கியது அந்த கன்றுக்குட்டி. இதை எதற்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க தாத்தா என்றாள் கிருத்திகா. சாயங்காலம் ஏலம் இருக்குமா என்று தாத்தா சொன்ன பொழுது இதயத்தில் இடி இறங்கியது கிருத்திகாவிற்கு. ஏலம் விட்டால் இதை வெட்டுபவர்கள் கூட ஏலம் எடுப்பார்களே, தவித்தாள். அதை போய் பார்த்தாள். அது இன்னமும் குழந்தை போல தூங்கி கொண்டிருந்தது. அப்பொழுது கோயில் நிர்வாகிகள் அங்கு வந்தனர். தாத்தாவிடம் சென்றாள் கிருத்திகா. தாத்தா, அந்த கன்றுக்குட்டி பாவம் தாத்தா, அதை ஏலம் எல்லாம் விட வேண்டாம் என்றாள். அதற்கு நாம என்னமா பண்ண முடியும் என்று தாத்தா கூறியவுடன் கிருத்திகா அழத் தொடங்கிவிட்டாள். அவள் அழுவதை பார்த்த தாத்தா, சரி சரி இரு பார்ப்போம் என்றார். தாத்தா எழுந்து வந்து கன்றுக்குட்டியை பார்த்தார். அழகாக கம்பீரமாக கன்றுக்குட்டி காட்சி கொடுத்தது. இதை கோயில் காளையாக விடலாம் என்று முடிவு செய்தார். நிர்வாகிகளிடம் இது சர்வ லட்சணமாக இருக்கிறது, இதை கோயில் காளையாக விட்டுவிடலாமா என்று கேட்க நிர்வாகம் அதை ஒப்புக்கொண்டது. அது முதல் அது அவள் வீட்டிலேயே கிருத்திகாவின் முழு அன்பில் அது வளர்ந்தது. அதன் கம்பீரமாக நிற்கும் தோற்றம் பார்த்து அதற்கு கட்டபொம்மு என்று பெயர் வைத்தாள் கிருத்திகா. கோயிலுக்கு விடப்படும் காளைகள் அந்த மாரியம்மன் கோயில் எல்லை வரை யார் காட்டிலும் மேயலாம், எதையும் மேயலாம். யாரும் விரட்டவோ மிரட்டவோ மாட்டார்கள். மேலும் அது வெள்ளாமை காட்டில் தின்றால் கூட மகசூல் பெருகும், லாபம் வரும் என்பது அவர்கள் ஊரின் நம்பிக்கை. ஆனால் கட்டபொம்மு கிருத்திகாவின் காட்டை விட்டு எங்குமே செல்லவில்லை. அவளே பசும் தீவனமாக கொடுத்து கொடுத்து நன்றாக வளர்த்தாள் அதை. 8 மாதம் ஆகியது கட்டபொம்முவிற்கு. அன்று தாத்தா சொன்னார், பொம்முவிற்கு நாளை முத்திரை போட போறாங்களாம் என்றார். கிருத்திகா மயங்கி விழாத குறையாக அதிர்ந்து போய்விட்டாள். முத்திரை போடுவது என்பது திரிசூலத்தை பழுக்க காய்ச்சி கன்றுக்குட்டியின் முதுகில் சூடு போடுவார்கள். அது புண்ணாகி திரிசூல தழும்பாகிவிடும். இதற்கு முத்திரை போடுதல் என்று பெயர். ஐயோ கடவுளே, இவன் தாங்குவானா அந்த சூட்டை? பழுக்க பழுக்க காய்ச்சிய அந்த திரிசூலத்தை, இரும்பு திரிசூலத்தை அல்லவா சூடு வைப்பார்கள். இதற்கு முன் பல கன்றுக்குட்டிகளுக்கு இப்படி செய்து அது புண்ணாகி புழு வைத்து இறந்தே போயிருக்கிறது. பல கன்றுகள் அதன் பின் இளைத்து போய் வெட்டுக்கு போய்விடும். எல்லாம் ஆத்தா செயல் என்பார்கள் பெருசுகள். என்ன செய்வது, என்னதான் செய்வது? கட்டபொம்முவை பார்க்க பார்க்க அவளுக்கு வயிறு பற்றி எரிந்தது. இரவு முழுவதும் அவள் தூங்கவே இல்லை. அது நன்றாக தூங்கியது. நாளை இந்நேரம் எப்படி எரியுமோ, எப்படி தவிப்பானோ, எப்படி துடிப்பானோ என்று தவியாய் தவித்தாள் கிருத்திகா. காலை 7 மணி. கோயிலில் கூட்டம் கூடியது. கட்டபொம்முவை குளிப்பாட்டி பொட்டு வைத்து மாலை போட்டு இழுத்து கொண்டு போனார்கள். பூசாரி சாமிக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருக்க பக்க பூசாரி சக்கரை பொங்கல் தயார் செய்து கொண்டிருந்தார்.
பெருசுகள் எல்லாம் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்க அங்கிருந்த தூணில் கட்டப்பட்டிருந்தது கட்டபொம்மு. குதித்து குதித்து தூணை முட்டிக் கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தது. 4 பேர் நெருப்பு மூட்டி திரிசூலத்தை பழுக்க பழுக்க காய்ச்சிக் கொண்டிருந்தனர். கதறி கதறி அழுதாள் கிருத்திகா. யாரிடம் எதை சொல்லியும் யாருமே கேட்கவில்லை. சாமி குத்தம் ஆகிவிடும் என்று சொல்லிவிட்டார்கள். கட்டபொம்முவிற்கு பக்கத்தில் நின்றிருந்தாள் கிருத்திகா. சாமி மாரியாத்தா, எப்படியாவது கட்டபொம்முவை காப்பாத்து என்று அழுது வேண்டிக் கொண்டிருந்தாள். மணியடித்தது. பூஜை நடந்தது. கன்றுக்குட்டி சாமி முன்பு இழுத்து வந்து நிறுத்தப்பட்டது. திருநீறு தட்டம் கொண்டு வரப்பட்டது. சூடு போட்டவுடன் அதில் திருநீறு அப்பி விட்டு விடுவார்கள். வேறு மருந்து போட மாட்டார்கள், போட விடவும் மாட்டார்கள். கிருத்திகாவால் தாங்கவே முடியாமல் அழுதபடி கிளம்பலாம் என்று முடிவு செய்தாள். எப்படி கத்துவானோ, எப்படி எரியுமோ என்று அழுதாள். திரிசூலம் கொண்டு வரப்பட்டது. பழுக்க பழுக்க காய்ச்சி அது சிவப்பு கலரில் இருந்தது. பூஜை முடிந்தது. சூடு போட முத்திரை போட தயாராகும் போது ஒரு குரல், என்ன பண்றீங்க நீங்க? எல்லோரும் திரும்பி பார்க்க கிருபாகரன் நின்றிருந்தான். எல்லோரும் விளக்கம் சொன்னார்கள். மீண்டும் தயாரானார்கள். நிறுத்துங்க, உங்களுக்கு சட்டம் எதுவுமே தெரியாதா என்றான். சட்டமா என்று எல்லோரும் அவனையே பார்க்க அப்பொழுதுதான் கிருத்திகா கிருபாவை பார்த்தாள். லட்சணமான இளைஞன், நிறைய படித்திருப்பான் போல. எவனாவது காப்பாற்ற மாட்டானா கடவுளே என்று நினைத்தாள். என்ன நீங்க சட்டம் தெரியாம இருக்கிறீங்க? இதை மட்டும் செல்லுல படம் பிடிச்சி யாராவது அறநிலையத்துறைக்கும் விலங்குகள் நல பாதுகாப்பு அமைப்பிற்கும் ஜல்லிக்கட்டு குழுவிற்கும் அனுப்புனாங்கன்னு வச்சுக்கோங்க. கோயில் நிர்வாகிகள், பூசாரிகள், சூடு போட்டவங்க, இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போகணும். ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்பு முதல் எவ்வளவோ சட்டம் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு வந்திருக்குது. அறநிலையத்துறை கோயிலையே இழுத்து சாத்திடும். விலங்குகள் நல பாதுகாப்பு அமைப்பு உங்களை திகார் ஜெயில் வரை கொண்டு போய் நிறுத்தும் என்றான். எல்லோரும் ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டார்கள். பின்பு பலர் இவன் சொல்றதை நாம ஏன் கேட்கணும் என்று முன்வர, யார் ஜெயிலுக்கு போறது என்று பலர் நழுவ கிருபாவே ஒரு ஐடியா சொன்னான். கோயிலில் வளர்க்குற யானைக்கு நாமமோ அல்லது பட்டையோ போடுற மாதிரி இந்த கண்ணுக்குட்டிக்கு திரிசூலம் மாதிரி சந்தனம் அப்பி விடுங்க. கண்டபடி எதையாவது செஞ்சு சட்டத்தில் போய் மாட்டிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு, நான் வரேன், இது உங்கள் ஊர், உங்கள் ஊர் பிரச்சனை இது, எனக்கு என்ன என்று கிளம்பினான். தாத்தா சொன்னார், தம்பி நில்லுப்பா, சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு விட்டு போ. பூசாரி தம்பிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணு என்றார். அவன் கிருத்திகாவிடம் வந்து, பாப்பா சும்மா தானே நிற்கிற, சந்தனம் கலக்கி திரிசூலம் வரைஞ்சு விடு என்றான். தாத்தாவும் சரி என்று சொல்ல குதித்தவர்களையெல்லாம் அவர்களின் மனைவிமார்கள் அடக்கிவிட்டார்கள். நீங்கள் ஜெயிலுக்கு போகணுமா என்று சண்டை போட அவர்களும் அடங்கிவிட்டார்கள். அதற்குள் கட்டபொம்முவிற்கு நெற்றியில் திரிசூலம் வரைந்து குங்குமம் வைக்க அவ்வளவு அழகாக இருந்தது கட்டபொம்மு. இப்ப பாருங்க, லட்சணமா இருக்குது. அதை விட்டுட்டு சூடு போட்டு அது கத்தி துடிச்சு ஒய் this கொலவெறி என்றான் கிருபா. எல்லோரும் சிரித்தனர். எல்லோரும் சந்தோஷமாக கிளம்ப தாத்தா அவனை வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். அவனும் வந்தான். கிருத்திகாவிற்கு அவன் நேரில் வந்த ஸ்ரீராமராகவே தெரிந்தான். ஓடி ஓடி உபசரித்தாள். யார், எந்த ஊர் என்று விசாரித்தார் தாத்தா. தன் ஊர், பேர், குலம், கோத்திரம் அத்தனையும் சொன்னான் கிருபா. அது பழைய சொந்தமாக போய்விட்டது. கிருபா தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லோரையும் வைத்து உண்மையை சொன்னான். உங்க பேத்தியை எனக்கு மிகவும் பிடிச்சிருக்குது. அது அழுதுகிட்டே இருந்ததுனால இப்படி சொல்லி நான் தடுத்து விட்டேன். சட்டம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. எனக்கு உங்க பொண்ணை கொடுப்பீங்களா தாத்தா என்றான். அம்மா அப்பாவை அழைச்சிட்டு வந்து பேசு என்றவுடன் அப்பா இல்லை அம்மா மட்டும்தான் என்றான். அடுத்த 90வது நாள் கிருபாவிற்கும் கிருத்திகாவிற்கும் திருமணம் நடந்தது. நினைவிற்கு வந்தாள் கிருத்திகா. இதோ கட்டபொம்மு வாடிவாசலில் வந்து நின்றான். அப்பா என்ன ஒரு கம்பீரம்! வெளியே வர பலர் ஓடி வந்தனர். ஒரே சுழற்றுதான். எல்லோரும் ஓடிப்போய் விட்டனர். பலர் அந்த தட்டிகளின் மீது பல்லிகள் போல் ஒட்டி கொண்டு நின்றனர். சீறி பாய்ந்தது மாடு. வெற்றி பெற்றது மாடு வெற்றி பெற்றது என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு தானே தவமாய் தவமிருந்தாள். மூச்சு வந்தது கிருத்திகாவிற்கு. போன் வந்தது. அப்பா தான் பேசினார். கிருத்திகா நாங்க காலையில வந்துடுவோம். வெற்றி பெற்ற மாடுகளில் 10ல இதுவும் ஒன்னா இருக்குது என்று சொன்னார். வெற்றி பெற்ற காளை மாடுகளில் முதல் பரிசிற்குரிய காளையாக கட்டபொம்முவை அறிவித்தார்கள். கார் பரிசு, தங்கப்பதக்கம் பரிசு, பீரோ பரிசு, பட்டு சேலை பரிசு என்று குவிந்தது பரிசு மழை. வாசலில் நினைவிற்கு வந்தாள் கிருத்திகா. வாசலில் காய்கறிக்காரர் வந்தார். இந்தாம்மா கிருத்திகா, நீ கேட்ட செவ்வாழை 2 தார், கேரட் 10 கிலோ, முள்ளங்கி 10 கிலோ, காலிஃபிளவர் 20 பூ, முட்டைக்கோஸ் 10 கிலோ என்று மூட்டை மூட்டையாக இறக்கி வைத்தார். இதெல்லாம் நாளை கட்டபொம்மிற்கு கொண்டு போய் கொடுக்கணும். எப்பொழுது அவள் ஊருக்கு போனாலும் இதெல்லாம் அவனுக்கு வாங்கி கொண்டு தான் போவாள். ஒரு தடவை கூட அவனுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு அவள் போகாமல் சும்மா போனதே கிடையாது. அழகான இந்த வாழ்க்கையை கொடுத்தவனே கட்டபொம்மு தானே. இதோ பிறந்த ஊர் வந்துவிட்டாள். ஆரத்தி தட்டு, மாலை, வாத்தியம் என்று கட்டபொம்முவை வரவேற்க அந்த ஊரே கூடி நின்றது. கிருபாகரனுக்கும் நல்ல வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதோ லாரி வந்துவிட்டது. ஒரு லாரியில் பரிசு பொருட்களும் முன்னால் வந்து நின்றன. பின் லாரி வந்தது. இறங்கியது கட்டபொம்மு. கம்பீரம். மாலை, பட்டு துணி, அங்கவஸ்திரம் என்று மிகவும் கம்பீரமாக வந்தான் கட்டபொம்மு. முதல் ஆரத்தி கிருத்திகா எடுத்தாள். ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது அவளுக்கு. செவ்வாழை பழங்களை ஒவ்வொன்றாக எடுத்து கொடுக்க விழுங்கினான் கட்டபொம்மு. பட்டுப்புடவை மாரியம்மன் சுவாமிக்கு சாத்தப்பட்டது. பீரோ கோயிலுக்குள் வைக்கப்பட்டது. சுவாமிக்கு மணியடித்து ஆரத்தி காட்டி கட்டபொம்முவிற்கும் காட்டப்பட்டது. கட்டபொம்முவின் நெற்றியில் முத்தமிட்டாள் கிருத்திகா. இந்த அழகான வாழ்க்கையை அவன் கொடுத்ததுதானே. கட்டபொம்முவின் இந்த அழகான வாழ்க்கையை அவள் கொடுத்ததுதானே. இருவரும் மாற்றி மாற்றி முத்தமிட்டு கொண்டனர் கட்டபொம்முவும் கிருத்திகாவும்.